வணக்கம். ஒரு விவாதத்துல இருக்கீங்க, நீங்க சொல்றதுதான் நூத்துக்கு நூறு கரெக்ட்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனா நீங்க சொல்ல சொல்ல மத்தவங்க அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விரக்தியான நிலைமை உங்களுக்கு எப்பவாச்சும் வந்திருக்கா? இன்னைக்கு நாம விவாதத்துல ஜெயிக்கிறத பத்தி பேச போறதில்ல. அதுக்கும் மேல ஒருத்தரோட மனசை எப்படி ஜெயிக்கிறதுன்னு பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
இந்த கேள்வி நம்ம எல்லார் மனசுலயும் கண்டிப்பா ஒரு தடவையாவது ஓடி இருக்கும் இல்லையா? நாம சொல்றதுல லாஜிக் இருக்கும், உண்மை இருக்கும், அத்தனையும் சரியா இருக்கும். ஆனாலும் ஏன் அது மத்தவங்களுக்கு கேட்கவே மாட்டேங்குது? சரி வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஆச்சரியமான பதில இன்னைக்கு நாம பார்க்கலாம்.
சரி, முதல்ல நாம எல்லாரும் ஒரு விஷயத்த எப்படியாவது மத்தவங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கும் போது இயல்பாவே செய்யற ஒரு தப்பை பத்தி பார்ப்போம். இது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பழக்கமான ஒரு விஷயம்தான்.
நம்மளோட முதல் இன்ஸ்டிங்க்ட் என்னவா இருக்கும்? ஓகே, இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவோம், இன்னும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு இன்னும் அழுத்தமா பேசினா அவங்களுக்கு புரிஞ்சிரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இது நம்ம மனசோட இயல்பு தான். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இது நிஜமாவே வேலை செய்தா?
இப்போதான் நாம இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளிக்கு வர்றோம். பாக்குறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு அறிவுரை, ஆனா ரொம்ப ஆழமான அர்த்தம் கொண்டது. இது நம்ம பேசுற விதத்தையே அடியோட மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விஷயம். மா தாதாராவ் பரமார்த் சொல்ற இந்த வரிய கொஞ்சம் நல்லா கவனிங்க. உங்க விஷயங்களை தகுந்த முறையில சொல்லுங்க, ஆனா விவாதத்துக்குள்ள போகாதீங்க. கேக்கும்போது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம் இல்லையா? விவாதம் பண்ணாம எப்படி புரிய வைக்கிறதுன்னு தோணும். ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய ஞானம் ஒளிஞ்சிருக்கு. அதாவது உங்க கருத்தை எடுத்து வைக்கிறது வேற, அதை வச்சு வாதம் செய்யறதுங்கிறது முற்றிலும் வேற.
இது வெறும் ஒருத்தரோட தனிப்பட்ட கருத்து மட்டும் கிடையாதுங்க. இதுக்கு ஒரு சரித்திர சாட்சியே இருக்கு. டாக்டர்ஜி மாதிரியான பெரிய மதிக்கத்தக்க தலைவர்கள் கூட அவங்க வாழ்க்கையில யார்கிட்டயும் தர்க்கம் செஞ்சதா சரித்திரமே இல்லைன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, இதுவே இந்த கொள்கையோட வலிமையை நமக்கு காட்டுது. உண்மையான தாக்கம் ஆவேசத்திலிருந்தோ சத்தத்திலிருந்தோ வர்றதில்ல, அது தெளிவிலிருந்து தான் வருதுன்னு இது நமக்கு புரிய வைக்குது.
சரி, ஏன் விவாதங்களை தவிர்க்கணும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன? வாங்க, இதுக்கான பதில நம்மளோட பழமையான ஞான நூல்கள்ல தேடி பார்ப்போம். இது ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் ட்ரிக் மட்டும் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஆழமான உளவியல் காரணங்களும் தத்துவ உண்மைகளும் இருக்கு.
பகவத்கீதையில வாதம் செய்யறவங்களோட மனநிலைய ரொம்ப அழகா விவரிச்சிருக்காங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? நான் சொல்றது மட்டும்தான் சரி, மத்ததெல்லாம் தப்பு அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையில இருப்பாங்க. நல்ல அழகான அலங்காரமான வார்த்தைகளை வச்சு விவாதம் செய்யறதுல அவங்களுக்கு ஒரு அலாதி பிரியம். இந்த மாதிரி ஒரு மனநிலையில இருக்கிறவங்க கிட்ட நீங்க எவ்வளோதான் லாஜிக்கா ஆதாளத்தோட பேசினாலும் அது அவங்க காதுலே விழாது.
நாரத பக்தி சூத்திரம் இதை இன்னும் ஒரு படி மேல போய் ரொம்ப நேரடியா தெளிவா சொல்லுது. வாதோ நாவலம்பியக, அதாவது வாதங்களின் ஆதரவை எடுத்துக்கொள்ளாதீர்கள். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு நல்ல விஷயத்த மத்தவங்களுக்கு புரிய வைக்க நினைச்சா அதுக்கு விவாதத்தை ஒரு கருவியா பயன்படுத்தாதீங்கன்னு அடிச்சு சொல்லுது.
அதே சூத்திரத்துல இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்களையும் சொல்றாங்க. மொத காரணம் பாகுல்யாவகாஷாத். அப்படின்னா வாதங்களுக்கு முடிவே கிடையாது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா அதுல இருந்து பத்து புது கேள்வி வரும். ரெண்டாவது காரணம் அநியதத்வாச்சா. அப்படின்னா அது திசை மாறிடும். நம்ம ஒரு விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருப்போம், ஆனா வாக்குவாதம் சூடு பிடிக்க பிடிக்க அது சம்பந்தமே இல்லாம எங்கேயோ போய் கடைசியில எதுக்கு சண்டை போட்டோனே மறந்துரும்.
சரி, இப்ப நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரோம். விவாதத்துல ஜெயிக்கிறதுக்காக நம்ம கொடுக்கிற உண்மையான விலை என்ன? அது வெறும் அறிவுபூர்வமான வெற்றி கிடையாது. நாம இழக்க போறது உறவுகளை.
இத கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. நீங்க சொல்றதுல ஒரு தப்பு கூட இல்ல, உங்களோட லாஜிக் பெர்ஃபெக்ட்டா இருக்கு. கடைசில நீங்க அந்த விவாதத்துல ஜெயிச்சிட்டீங்கன்னே வச்சுக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
இங்கதான் இருக்கு அசல் விஷயம். நீங்க அந்த விவாதத்துல ஜெயிக்கும்போது உண்மையில நீங்க அந்த நபரை தோற்கடிக்கிறீங்க. நீங்க அந்த நபரை இழந்துடுறீங்க. உங்க கருத்தை எப்படியாவது நிரூபிச்சே ஆகணுங்கிற அந்த ஒரு வேகத்துல யாருக்காக பேச ஆரம்பிச்சீங்களோ அந்த உறவையே நீங்க இழந்துற வாய்ப்பு இருக்கு. இதுதான் நாம இதுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய உண்மையான விலை.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த மாதிரி பயனற்ற வாதங்களுக்கு பதிலா எப்படி அர்த்தமுள்ள ஒரு நல்ல உரையாடலை நாம உருவாக்க முடியும்? சமர்த்த ராமதாஸ் இதுக்கு ஒரு அழகான வேறுபாட காட்டுறாரு. உரையாடல்ல ரெண்டு வகை இருக்காம். ஒன்னு வாதம். இது முடிவே இல்லாம போயிட்டே இருக்கும், வெறும் தர்க்கத்தை மட்டுமே அடிப்படையா கொண்டது. ஆனா இன்னொன்னு இருக்கு, அதுதான் சம்வாதம். இது நன்மை தரக்கூடியது, ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிறத நோக்கமா கொண்டது. நாம செய்ய வேண்டியது வாதம் செய்யறத விட்டுட்டு சம்வாதம் பண்ண ஆரம்பிக்கிறது தான்.
ஆக இந்த உரையாடலோட இறுதியில உங்ககிட்ட நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் விட்டுட்டு போறேன். அடுத்த முறை நீங்க ஒருத்தன் கிட்ட பேசும்போது நீங்க எதை ஜெயிக்கணும்னு விரும்புறீங்க? அந்த விவாதத்தையா இல்ல அந்த நபரையா? உங்க நோக்கம் எதுன்னு நீங்க தெளிவா முடிவு பண்ணிட்டாலே போதும், உங்க பேச்சோட தன்மையும் அதோட விளைவும் தானா மாறிடும்.